வணக்கம் உறவுகளே, கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உறவுகளை, நாங்கள் இப்பொழுது ஏ நைன் ஊடாக, அதாவது ஏ ஒன்பது சாலையின் ஊடாக எங்களுடைய இந்த பயணம் தொடங்கி இருக்கிறது. அதாவது சாவகச்சேரியிலிருந்து கொடிகாமம் வரையான எங்களது இந்த பயணத்திலே நாங்கள் பல விடயங்களை இங்கே பார்க்க இருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்திலான் அவர்கள் பேர் வைத்திருப்பார்கள், ஏதோ ஒரு காரணத்திலான் அவர்கள் பேர் வைத்திருப்பார்கள். அந்த வகையிலே எங்களுடைய இந்த பயணமும் சாவகச்சேரியிலிருந்து கொடிகாமம் வரை தொடங்கி இருக்கின்றது. சாவகச்சேரி என்று ஏன் இந்த ஊருக்கு பெயர் வந்தது? அதைவிட யாழ் மாவட்டத்திலே தென்மராட்சி பிரதேசத்திலே அமைந்திருக்கிற ஒரு கிராமம்தான் இந்த சாவகச்சேரி. இதிலே இந்த சாவகச்சேரியை கூடுதலாக தென்மராட்சி பிரதேசத்தை உணவு களஞ்சியம் என்று அழைக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? அதைவிட சாவகச்சேரியில் முன்பு ஒரு இன குடிகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் யார் என்பதனை பற்றியெல்லாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். உறவுகளே, யாழ் மாவட்டத்திலே தென்மராட்சி பிரிவில் அமைந்திருக்கின்ற ஒரு கிராமம்தான் இந்த சாவகச்சேரி. அதாவது இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு நகரம்தான் இது. சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் நெல், பல வகை, அதிகமாக தென்னைகள் என்பன நீங்கள் இங்கே அதிகமாக காணலாம். அதாவது தென்னை வளம் கூடிய ஒரு பிரதேசம் என்றும் இதை சொல்லலாம். இதன் பிரிவுகளாக வடக்கே தொண்டமனாறு நீரேரியும், கிழக்கே பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகமும், தெற்கே யாழ்குடாவின் கடல் நீரேரியும், மேற்கே பார்த்திங்கன்னா நாவற்குழி செம்மணி பாலம் என்பனவும் அமைந்திருக்கிறது. அதை மையமாக கொண்டுதான் இந்த சாவகச்சேரி கிராமம் இருக்கின்றது. அப்படியே நாங்கள் ஏனையின் ஊடாக சென்று கொண்டிருக்கும் பொழுது சாவகச்சேரி என்னும் பொழுது உங்களுக்கு அந்த சாவகச்சேரி சந்தையை பற்றி சொல்லணும். சிறப்பாக போருக்கு முந்தியும் சரி, போருக்கு பிந்தியும் சரி, போர்க்காலங்களிலும் சரி, சாவகச்சேரி சந்தை என்பது மிகவும் பிரபல்யமானது. அதற்கு காரணம் சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் தேங்காய் ஒரு முக்கியமான உற்பத்தி பொருளாக இங்கே இருக்கிறது. அதாவது அதிகமான தேங்காய்கள் இங்கே சாவகச்சேரி சந்தைக்கு வரும். அதிகமான கொள்வனவாளர்கள் வந்து இங்கே கொள்வனவு செய்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு கூட கொண்டு போகிற அளவுக்கு அதிகமான தேங்காய்கள் இங்கு வருகின்றது. அதை விட பழங்கள், பலாப்பழத்தை பார்த்திங்கன்னா பலாப்பழம் எல்லாம் சாவகச்சேரி பலாப்பழம் உண்டு, அதுக்கு ஒரு தனிச்சுவை இருக்கிறது. நீங்கள் வேண்டி சாப்பிட்டா தெரியும், சாவகச்சேரி பலாப்பழத்துக்கு தனி ஒரு சுவை இருக்கிறது. அப்படியே மாம்பழம், வேறு பழங்கள் எல்லாம் இங்கே அதிகமாக இருக்கிறது. சந்தையை பொறுத்த வரைக்கும் மரக்கறி சந்தை தனியாக இருக்கிறது, மீன் சந்தை என்று தனியாக இருக்கிறது. எல்லாம் பெரிய பெரிய சந்தைகள்லாம் அதிகமான பொருட்கள் வந்து விற்பனையாகிறதன் காரணமாக மிகவும் பிரபல்யம் வாய்ந்த ஒரு சந்தைகளாகவும் இந்த மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் இருக்கின்றது. இதைவிட வழமை போல சாவகச்சேரியிலேயும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் இருக்கின்றது. அதை விட நீதிமன்றம் ஒன்று இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா சங்கத்தான புகையிரத நிலையம் இருக்கின்றது. இதை விட சாவகச்சேரியிலே நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக, அதாவது யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் சுவர் ஓவியங்கள் மிகவும் அழகாக வரையப்பட்டிருக்கின்றது. இந்த பஸ் ஸ்டாண்டோடு சேர்த்து சரி அங்கால கொஞ்சம் தள்ளி போனாலும் இந்த மதில்களில் இந்த அழகான சுவர் ஓவியங்கள், அதுவும் கூடுதலாக இளைஞர்களை கவரும் விதமாக இளைஞர்களினால் வரையப்பட்டிருக்கின்ற சுவர் ஓவியங்களைத்தான் நீங்கள் பார்க்கலாம். இதை விட சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் இந்து கல்லூரி இருக்கின்றது. மிகவும் மிகவும் பிரசித்தி வாய்ந்த அந்த கல்லூரி, பெரிய கல்லூரி, அந்த இந்து கல்லூரி இருக்கிறது. இதில் உங்களுக்கு சாவகச்சேரியை பற்றி நான் இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னா, போர்க்காலங்களில் அதிகளவு தென்னைகள் பாதிப்படைந்த ஒரு பிரதேசமாகவும் இந்த சாவகச்சேரி இருக்கிறது. அதாவது நான் முன்பு சொன்னது போல தென்னை வளங்கள் அதிகமுள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த செழிப்பு மிக்க பூமி தான் இந்த சாவகச்சேரி. அதிலே போர்க்காலங்களிலே மிகவும் மனம் வருந்தத்தக்கதாக அதிகமான தென்னைகள் அழிந்து போயின. இருந்தாலும் இந்த ஊர் மக்களின் விடாமுயற்சியின் காரணமாக போருக்கு பிற்பாடும் பல தென்னை உற்பத்திகள், தென்னை மரங்களை வைத்து உற்பத்திகள் நடைபெற்று இப்பொழுது அவர்கள் வளமைக்கு திரும்பியிருக்கிறார்கள். சிறப்பாக அந்த தேங்காய்கள் இப்பொழுது சாவகச்சேரி சந்தைக்கு வருகின்றது. அதிகளவான கொள்வனவாளர்கள் வந்து இங்கிருந்து கொள்வனவு செய்து வெளி மாவட்டங்களுக்கோ உள்ளூருக்கோ கொண்டு செல்கிறார்கள். எல்லா ஊரை போலவும் உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே நடைபெற்ற யுத்தத்திலே இந்த சாவகச்சேரி கிராமமும் மிக பெரும் ஒரு அழிவை சந்தித்தது. அது சொத்து அழிவாக இருந்தாலும் சரி, மிக பெரும் ஒரு இடப்பெயர்வாக இருந்தாலும் சரி, இந்த மக்களும் மிக பெரும் ஒரு இடப்பெயர்வை சந்தித்தார்கள். இருந்தாலும் திரும்பவும் தங்களுக்கு ஊருக்கு வந்தவர்கள் போக மிகுதி ஒரு கொஞ்சம் பேர் அகதிகளாக புலம்பெயர் நாடுகளிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அந்த ஊரை மறக்கவில்லை. அந்த ஊர்களிலே இருக்கின்ற சிறு சிறு அமைப்புகளினூடாக சரி, தனிநபர் மூலமும் சரி, பலருக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்றுமே வரவேற்கத்தக்க ஒரு விடயமே. இதை விட சாவகச்சேரியை பற்றி சொல்லணுமெண்டா பல இந்து கோயில்கள் இருக்கிறது. சிறப்பு வாய்ந்த பல இந்து கோயில்கள் இருக்கிறது. தேவாலயங்கள் இருந்தாலும் ஐயப்பன் கோயில் கூட ஒன்று இருக்கிறது. இதை விட சாவகச்சேரியிலே பல பாடசாலைகள் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, சிறுவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பல பாடசாலைகள் இயங்குகிறது. அதிலே சாவகச்சேரி இந்து கல்லூரி ஒன்று, அதை விட சாவகச்சேரி மகளிர் கல்லூரி கூட ஒன்று இருக்கிறது. இதை விட பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நிருப கல்லூரி என்ற ஒரு கல்லூரி இருக்கின்றது. அது ஆங்கிலேயர் காலத்திலே கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி கூட இப்போ சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது. இதை விட தபால் கந்தோர் இருக்கிறது.
எல்லா ஊர்லேயும் இருப்பது போலவே இந்து மயானம் கூட இருக்கின்றது. இந்த கிராமத்தின் அறிவை வளர்ப்பதற்காக இளைஞர்களை கருத்தில் கொண்டு, முதியோர்களை கருத்தில் கொண்டு மிக பெரும் ஒரு நூலகம் கூட இங்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அது மிகவும் வரவேற்கத்தக்கது. இதை விட கலைகளை வளர்ப்பதற்காக தென்மராட்சி கலை மண்டபம் கூட ஒன்று இருக்கிறது. போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக சாவகச்சேரி புகையிரத நிலையம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒன்று இதில் நான் நினைவுபடுத்த வேண்டும். சாவகச்சேரி என்ற பெயர் வந்தவுடன் அதனுடைய வைத்தியசாலையை பற்றி சொல்ல ஒன்று சிறப்பு வாய்ந்த ஒரு வைத்தியசாலையாக இருந்தாலும் அண்மை காலமாக அந்த வைத்தியசாலை உலக அளவிலே பேசப்படுகின்ற அளவுக்கு இருந்தது. அதிலே நடைபெற்ற சில பிரச்சனைகள், அதிலே உங்களுக்கு தெரியும், வைத்தியர் அர்ச்சனாவுடைய எழுச்சி, அவருடைய அந்த தலையீடு என்பதன் காரணமாக சாவகச்சேரி வைத்தியசாலை கூட மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்ட ஒன்று. இதில் இந்த நாங்கள் கொடிகாமத்துக்கு போவதற்கு இடையிலே மீசாலை கிராமம் இருக்கிறது. அதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கிராமம்தான். மீசாலை புகையிரத நிலையம் இருக்கின்றது. இதை விட மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி ஒன்று இருக்கிறது, பாடசாலை, அதாவது பாடசாலை ஒன்று இருக்கிறது. சாவகச்சேரியிலே கமநல சேவை திணைக்களம் இருக்கிறது. இதை விட மிக பெரும் ஒரு ஹோட்டல், அதாவது நட்ச நட்சத்திர மகால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹோட்டல் இருக்கின்றது. சாவகச்சேரி பிரதேச சபை, கொடிகாமம் அண்மையாக, கொடிகாமத்துக்கு அண்மையாக போனால் அங்காலே கொடிகாமம் புகையிரத நிலையம் இருக்கின்றது. ராமாவில் கந்தசாமி கோயில் இருக்கிறது. நான் சொன்னேன் தானே, அதிகளவான அதிகளவான இந்து கோயில்கள் அமையப்பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர் தான் இந்த சாவகச்சேரி கிராமம். உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவல் இங்கே நான் சொல்ல வேண்டும். அதாவது சாவகச்சேரிக்கு சாவகச்சேரி என்று ஏன் பெயர் வந்தது என்று, சாவக நாட்டினர் குடியேறிய ஒரு பகுதியாக இது முற்காலத்திலே இருந்ததன் காரணமாக, அதாவது ஜாவகரன் சொல்வார்கள், அது சாவகரன் சொல்வார்கள். ஜாவகச்சேரி தான் திரிபட்டு அது சாவகச்சேரியாக வந்ததாக சொல்கிறார்கள். சாவக மன்னர் உங்களுக்கு தெரியும், சாவரோடை, அதாவது சுழிபுரம் சாவரோடை, சாவங்கோட்டை என்றெல்லாம் நாவல்குழியிலே ஒரு கோட்டை இருந்தேன்னு சொல்லி, அதே போலதான் அந்த சாவக மன்னர் கூட இந்த இடத்தை ஆண்டதன் காரணமாகவும் ஜாவக இனத்தவர்கள் இங்கே முற்காலத்திலே வாழ்ந்ததன் காரணமாகவும் அதுக்கு சாவகச்சேரி என்று பெயர் வந்ததாக வரலாறும் சொல்லுகிறது. இங்குள்ள பழைய கிராமவாசிகள் கூட அதை சொல்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அதுக்கு சாவகச்சேரி என்று பெயர் வந்தது. நல்ல உறவுகளை மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடன் இணைந்திருங்கள். நீங்கள் புதிதாக எமது கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதன் மூலமே நாங்கள் எங்களை மெருகேற்றிக் கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.